அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சிறப்பான இந்த மஜ்லிஸுக்கு இது போன்ற பரிசுகளை வழங்கிய நிர்வாகத்தினர், எல்லா வகையிலும் எல்லா மஜ்லிஸுக்கும் இது போன்று ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய கோஸ் அன்பன் அண்ணன் அவர்கள் போன்றவர்கள் எல்லோருக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அடுத்து முக்கியமான ஒரு செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் யாசின் ஓதி துவா ஓதலாம். பிறை ஒன்று முதல் பதினான்கு வரை இந்த மஜ்லிஸுக்கு சிறப்பான முறையில் சீரணி செய்யக்கூடிய நம்முடைய சகோதரர்கள், வெளிநாடுகளில் இருந்து இதற்காக ஆர்வத்தோடு பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய நம்முடைய சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு ஈருலகிலும் கண்ணியமான ஒரு வாழ்க்கையை தந்தருவானாக. அது குறிப்பாக முகமது இக்பால் அண்ட் ஃபேமிலி, சந்திரமோகன் சிங்கப்பூரில் வாழக்கூடியவர்கள், அடுத்து தனபாலன், அகமதுலு, குணசேகரன், சிவநாதன், ஆனந்தன், சரு சரண், யோகேஷ், ஹரிதரன், மாருதி, பாலா, கார்த்திக், முகமது அலி, சுகுமாரன், குணா சரண், மதிவாணன், ரவி நேசன், சிவகுமார், முனிஷ், பிரபு, மருதய தேவர் இவர்களெல்லாம் வெளிநாட்டிலே வசிக்கக்கூடியவர்கள். லோகன், விக்னேஷ், பிரபு நாராயணன், குலாம் மொஹிதீன், அப்துல் காசிம், முகமது இசஹாக், அனிஷா பிபி, கேசவன் சண்முகம், ஒமர் ராசித், ஆறுமுகம், முகமது அஜ்மல் கான், கண்ணா, ராஜே ராஜன், அஜ்மீர் அலி பாய் போன்றவர்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவர்கள் அனைவருக்கும் தன்னுடைய வற்றாத கிருபையை செய்தருள்வானாக. நம்முடைய வெளிநாட்டில் இருந்து இதற்காக சிறப்பான முறையில் சீரணி செய்த நம்முடைய சகோதரர்கள், மாற்று மத அன்பர்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கும் நமக்கும் ஹிதாயத் என்கின்ற நேர்வழியை தந்தருள்வானாக. அவர்களுடைய வியாபாரத்திலே மிக பெரும் பரக்கத்துகளையும் தந்து பல்லாண்டு காலம் இதற்காக நம்மோடு இணைந்திருக்க செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.